ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே.
பகவானே ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே. தோண்டிடும் ஞான சுடர்முடியாலே,
தூண்டிடும் யானே சுடர் ஒளியாளே,
தோண்டிடும் ஞான
தூண்டிடும் யானே
தோண்டிடும் ஞான சுடர்முடியாலே, தூண்டிடும் ஞான சுடர்முடியாலே,
தூண்டிடும் யானே சுடர் ஒளியானே,
தோண்டிடும் ஞான சுடர்முடியாலே மீண்டும் பிறவாவர தோணுமை அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே. தத்துவ வேத தத்துவ வேத வித்தகல் பாதம், தத்துவ வேத வித்தகல் பாதம்,
தத்துவ வேலையே வித்தகன் பாதோ,
தத்துவ வேத வித்தகல் பாதம் நித்தமணி பாவிட தீரமை அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே. எல்லோருக்கும் வணக்கம். இந்த நாடகத்தை சிறப்பான முறையோடு நடத்தி கொண்டு கொண்டு விழா குழுவினருக்கும் மற்றும் நாடகத்தை காண வந்திருக்கின்ற ரசிகர்களுக்கும் நாடகத்துக்கு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைத்த அற்புதமான உள்ளவர்கள் முருகன் ஒளிபெருக்கி நிறுவனத்தாருக்கும் அங்கு பணிபுரியக்கூடிய அத்தனை உள்ளத்திற்கும் இந்த நாடகத்தின் அமைப்பாளருமான பாசமிகு அன்பு சகோதரர் ராஜ நடிகருமான மூக்கன் கணேசன் அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு எங்களுக்கு வாய்ப்பினை வழங்கி பெருமை சேர்த்த அத்தனை அன்புள்ளது நன்றி கூறிக்கொண்டு இந்த நாடகத்தை மறுபடியும் காண்பதற்காக ஒளி எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான உள்ளங்கள் விஎஸ்கே ஒளிபெருக்கி, அதாவது ஒளிநாடா உறுப்பினருக்கும் இன்னொன்னு ரெண்டாவது எஸ்கேஎஸ் ஒளிநாடா பதிவு செய்யக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு எங்களுக்கு வாய்ப்பினை வழங்கி இருக்கின்றார்கள் அனைவருக்கு நன்றி கூறிக்கொண்டு நாரதர் சொன்னபடி விடர புறப்பட்டு இந்த வனத்தை பார்க்க வந்து விட்டேன்.
எஸ்கே
வனத்தை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சி கத்தன் காட்சி அளிக்கின்றது. இடமே அழகண்டா இடத்தில் வசிக்கப்பட்டவர்கள் எப்படி இருப்பார்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு மனுஷனுக்கு அவசியம் தேவை முதுகெலும்பு. எப்படி ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு அவசியம் தேவையோ அதை போன்று நாட்டுக்கு மக்கள் அவசியம் தேவை. இந்த நாட்டு மக்கள் நலவர வாழ வேண்டும், நல்லதா நலவர வாழ்ந்தா நாமெல்லாம் வாழ முடியும். அந்த அடிப்படையோடு நாட்டின் கண்களோ விவசாய பெருங்குடி மக்கள் இந்த விவசாய அத்தனை பேருமே சேர்த்த சேர்த்தா
நம்ம சோத்துல கைய வைக்க முடியும்.
நல்ல வேலை. சோத்துல கொண்டே காலை வச்சு விட்டு சாப்பிடாம கையை வச்சு என்ன செய்யல. அந்த வகையில வரவேற்போம். இந்த பூமி சாதாரண பூமியா என்பதற்காக இந்த இடத்தை வர்ணிப்போம் என்பதற்காக பொண்ணு வெளியே குடி பூமியாக வர்ணிப்போம் என்று சொல்லி வாங்க அஞ்சரி. ஹலோ, என்னத்தா கிளம்பிட்டிய? பொண்ணு விளையிற பூமியானா விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு செய்வோமடா. உண்மையாய் உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுமடா. மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு போட்டு, மணப்பாற மாடு கட்டி மாயபுர ஏறு போட்டு மயக்காத்த உழுது போடு சின்ன கண்ணு, பசுவே தலையை போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாற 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 மாடு கட்டி மாயபுரம் ஏறு போட்டு மயக்காத்த உழுது போடு சின்ன கண்ணு, பசுவே தலையை போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
பாடுபாடு செல்ல கண்ணே
ஆத்தூரை கிச்சில சம்பா பார்த்து வாங்கி வித மதச்சி,
ஆத்தூரே கச்சலத்தம்மா பார்த்து வாங்கி வேலை வராச்சே.
ஆத்தூரை கிச்சில சம்பா பார்த்து வாங்கி வித மதச்சி, நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தன்னைய எத்த முடிச்சு இறைச்சு போடு வள்ளி கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தன்னைய எத்த முடிச்சு இறைச்சு போடு வள்ளி கண்ணு. கருதனல்லா வேலைய வச்சு மதுரை சில்லால வச்சு, கருதனல்லா விளைய வச்சு மதுரை சில்லால வச்சு அறுத்து போடு களத்து மெட்டுல சின்ன கண்ணு, அடிச்சு தூச்சி அளந்து போடு வள்ளி கண்ணு. கருதனல்லா விளைய வச்சு மதுரை சில்லால வச்சு அறுத்து போடு களத்து மெட்டுல சின்ன கண்ணு, நீயும் அடிச்சு தூச்சி அளந்து போடு வள்ளி கண்ணு. மணப்பாறை மணப்பாறை பாற மாடு கட்டி மாயமுறா ஏறு போட்டு மயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுவே தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. புதைய எட்டி மாடு என்ன பொள்ளாச்சி சந்தையிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. சேர்ந்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா, சேர்ந்த பணத்தை நாடகம் ஆடி இன்ப செல்வம் உனக்குத்தான். சேர்ந்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில உங்க அத்தா கையில கொடுத்து போட்டு சின்ன கண்ணு. அவங்க அறுநூறு ஆக்கு வாங்க வள்ளி கண்ணு, அவங்க அறுநூறு ஆக்கு வாங்க ஆங்கரவருடைய கைமுறை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகமரத எக்களை என்பது போலவே இடத்தை பார்க்க வந்து விட்டோம். இடத்தை பார்த்த படனையே இந்த அருவியில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இடத்தை பார்த்த படனையே நாமளும் சிறிது காலம் இங்கே விடலாம் என்று எண்ணம் தோண்டிக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையோடு நடத்தை எப்படி வர்ணிக்க வேண்டும் என்று பார்க்கிற வேளையிலேயே அமைந்த நதியிலே ஓர் இடத்தை விட்டு பார்க்கலாம் என்ற காரணத்தோடு ஹலோ ஹலோ இந்த இந்த பாக்ஸ் ஆயிடுச்சுங்க. ஹலோ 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 தந்தானே தானே தானே ஓ அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும். காற்றினிலும் மலையினிலும் கலங்க வைக்க விடியினிலும்,
காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும்,
காற்றினிலும் மலையினிலும் கலங்க வைக்க விடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றாள் வாழும் ஓ அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும். தென்னையிலம் கீற்றினிலே
தென்னையில கேட்டினிலே
தென்னையினம் கீற்றினிலே தாளாட்டு தென்றலது, தென்னையினம் கீற்றினிலே தாளாட்டு தென்றலது, தென்னதனை சாய்ந்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தனை சாய்ந்து விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். அங்கோ குறைந்த மலை, அங்கோ குறைந்த மலை, ஓ அங்கோ குறைந்த மலை, அழகுள்ள மகனை மங்கையர்கள் வீடு வந்தால் போதுமா? இந்த மானாபிமானத்தையும் காக்குமா? மானாபிமானத்தையும் காக்குமா? தாளையா பூ முடிஞ்சு தடம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து வாழையன போல வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, நீ வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா?
நடை நடந்து
அந்தியிலும் மயங்கிவிடும், காலையில் தெளிந்துவிடும். அந்தியிலும் மயங்கிவிடும், காலையில் தெளிந்துவிடும். அன்புறதி கேட்டு விட்டா துன்ப நிலை மாறிவிடும். அன்புறதி கேட்டு விட்டா துன்ப நிலை மாறிவிடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். காற்றினிலும் மலையினிலும் கலங்க வைக்கும் இடையினிலும் அறையினிலே ஒதுங்கி நின்றாள் வாழும் போகு. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். ஓ ஒரு நாடகம் எல்லாம் இன்னும் முதல் கட்டமாக ஒளிவிருக்கு. அடுத்து ஒரு பக்கமேளங்கள். ஆனா அந்த மூன்றாவது பார்க்கின்ற ரசிகர்கள் ஒருமே மூன்று பேருமே சிறப்பாக இருந்துச்சுன்னா ஒரு நாடகம் எல்லாம் அமையும். ஆக உங்களை பார்த்தோம்னா அமைதியாக இருக்கின்ற வேலையை பார்க்க உடனே ஒன்னும் பிடிக்குதா பிடிக்கலையா, இல்ல என்ன போடுறாங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியல. இருந்தாலும் கூட நடத்தி மீண்டும் எண்ணி கொள்வதற்காக இந்த நாடகத்தின் அமைப்பாளருமான அருமை தம்பி ராஜ நடிகருமான மூக்கணவர்கள் சார்பாக மீண்டும் ஒரு பாடல் நான் பாடும் பாடலை விரும்பி கேட்டிருக்கின்றார்கள். அஞ்சரைங்க. நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், நலமாக வேண்டும். கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்கலை, சத்தமில்லாத முத்தங்களை, சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத் தந்தார் இந்த கண்ணியரை. கடலலை கால்களை வசந்த கால கோலங்கள், வானில் விழுந்த கோடுகள், கலைந்திடும் கனவுகள், கண்ணீர் சிந்தும் உறவுகள். சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம் என் தேவி பாடினால், தமிழ் கீதம் பாடினால், ஒரு பூவை போல தேடினால், செந்தமிழ் பாடும் சந்தன காற்று தேநீர் வந்தது கண்ணே. ராஜாத்தி உன்னே காணாத நெஞ்சு காத்தாடி பூழாதது புழுதாகி போச்சு, விளக்கே ஏத்தியாச்சு பொன்வாரம் உன்னே தேடுது. மேகமே மேகமே பாலிலா தேடுது, மேகமே மேகமே பாலிலா மேகமே மேகமே பாலிலா தேடுது. கண்ணா வருவாயா கண்ணல் கேட்கிறார், மாலை மலர்ச்சோலை மாலை மலர்ச்சோலை விழியோரம் கண்ணா கண்ணா நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அது இளநஞ்சம் அழகாக காடும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அது இளநஞ்சம் அழகாக காடும். நாள போவில் காணும் நாடு வாழும் தோகை பூங்கண்ணும், நாள போவில் காணும் நாடு வாழும் தோகை பூங்கண்ணும் வந்தா பாடும் என் தமிழுக்கு பெருமை, பாராதிருந்தாலோ தனிமை.
இவள் வந்தார் என்னவள் வந்தார் பாடும் என் தமிழுக்கு பெருமை, பாடாதிருந்தாலோ தனிமை. அவள் எழுந்த மனமேடை தவள் எழுந்த பணிவாடை, அவள் எழுந்த மனமேடை தவழ்கின்ற பணிவாடை காலமும் கொண்டாடும் கவிதை மகள், கவிதை மகள். நான் பாடும் பாடல் நலமா இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் நெஞ்சம் படகாக ஆடும்.
நலமாக வேண்டும்.
நானும் நீயும் நாளைதான் மாலை சூடலாம், வானம் பூமி யாவுமே பாட்டு பாடலாம். நானும் நீயும் நீயும் நானும் நாளைதான் மாலை சூடலாம், வானம் பூமி யாவுமே பாட்டு பாடலாம். இதழ்களில் தேன்துளி ஏங்கிடோ பைகிளி,
இதழ்களில் தேன்துளி ஏங்கிடும் பைங்களே.
நீ இல்லையே நான் இல்லையே எங்கே அங்கு நெஞ்சும் நானும் நீளமான ஓடையில் நீந்துகின்ற பெண்ணிலா நான் வரைந்த பாடல்கள் நீள பூத்த கண்ணீரா வராமல் வந்த தேவி. நாதத்தோடு கீதமோடு தாளத்தோடு பாடத்தல்லாடு, நாதத்தோடு கீதமோடு தாளத்தோடு பாடத்தல்லாடு. எங்கே நான் என்று தேனட்டி உன்னை சிந்தாத முத்தங்கள் சிந்த, எங்கே நான் என்று தேனட்டி உன்னை சிந்தாத முத்தங்கள் சிந்த. நிழல் போடும் குழலாட தலைமேனு எழுந்தாடு,
போடும் குலமாடை பணி போடும் இடமாடே.
நிழல் போடும் குழலாட தலைமேனு எழுந்தாடு. அழகே உன் பின்னால் அன்னோ வரும் அன்னம் வரும். நான் பாடும் பாடல்
நலமாக வேண்டும், நலமாக வேண்டும்.
நான் பாடும் பாடல் இசை வெள்ளம் நதியாக ஓடும், அது இளநஞ்சம் படகாக ஆடும், அது இளநஞ்சம் படகாக ஆடும், அது இளநஞ்சம் படகாக ஆடும். முனிவர் சொன்னார். நன்றி நன்றி. முனிவர் தெரிவித்தார். நாரத முனிவர் சொல்லி நான் வந்து விட்டேன். வனத்தில் ஒருவரும் ஆட்கள் மாற்றமில்லையே, ஒருவேளை தேடி வந்த வள்ளி இருந்தால் சோயின்னு காண ஒழிக்குமே, குரல் கேட்கிறதா என்பதை சற்று கவனித்து பார்க்கலாமே. மீண்டும் ஒரு முறை ஒழிக்குமா? ஆமா, கத்தி கத்தி பாமா, அதுகளும் சும்மா சாப்பாடு நாட்டுக்கோழி சாப்பாடு சாப்பிட்டோம்னு உண்மையிலேயே ஒரு சில ஊர்ல வந்து ஹோட்டல்ல சாப்பாடு கொடுத்துருவாங்க. உப்பிட்ட வரை உள்ள இருக்கின்ற வரையில் நினைக்க வேண்டும். நடிகனை மதித்து அழகான சாப்பாடு. இந்த கிராமத்தவர்களுக்கு முதல் நன்றி கூறிக்கொள்வோம். காலையில எவ்வளவு சம்பளம் வாங்குற யாருக்கு முக்கியம் இருக்கா? வாங்கிட்டு போயிருவோம் சம்பளத்தை, சொல்ல சொல்ல வாங்கிட்டு போயிருவோம். ஆக சாப்பாட்டை மட்டும் அதுக்கு தானே வாழ்றோம் தானே, சாப்பாட்டுக்கு தான் வாழ்றான்.
ஆமா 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 ஆமா, சாப்பாட்டுக்கு தான் வாழ்றோம்.
என்ன ஆமா, வேற எதுக்கும் வாழ்றது இல்லையா?
எனக்கு முக்கியம் அதுதான்,
அது சரி, அவங்களுக்கு என்ன தேவையோ, யார் யாருக்கு என்ன தேவையோ அதை தான் செய்யணும்.
எனக்கு முக்கியம் சாப்பாடு. ஆமா ஆமா,
ஆமா, மனுஷன் சாப்பாடு முக்கியமா, சங்கம் முக்கியமான எது முக்கியம்?
எனக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
இந்த சோயின்ற காணத்தை வர்ணிப்பதற்காக இந்த பெண்மனை எப்படி வர்ணிக்கலாம் என்று பார்க்கின்ற வேளையிலேயே ஆகாய பந்தல் அமைத்து மனம்பிடிக்கலாம் என்று கருதுகிறேன். அஞ்சாவது ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சல் ஆடுதம்மா. இது தாளக்கார சண்டைக்கு வந்துருவாரு. இதுல என்ன விஷயம்னா, நீங்க கேட்கறதுனால பாடக்கூடிய சூழ்நிலை வந்துருது. யூடியூப் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இந்த பயலுக்கு இதை விட்டா வேற பாட்டு தெரியாது அப்படின்னு கேட்டு போறாங்க இல்லையா? ஊர்கோளம் போவோமா உள்ளம் அங்கே ஓடுதம்மா, ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சல் ஆடுதம்மா. ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சல் ஆடுதம்மா, ஊர்கோளம் போவோமா உள்ளம் அங்கே ஓடுதம்மா, ஊர்கோளம் போவோமா உள்ளம் அங்கே ஓடுதம்மா.
பொண்ணும் ஆடுதம்மா.
பையனே ஏன் குறைக்கிறீங்க? என்ன எனக்கு பாடுறது தெரியாதா? இன்னைக்கா பாடுறேன், முப்பத்தெட்டு வருஷம் பாடிக்கிட்டு இருக்கேன். ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சல் ஆடுதம்மா.
பூச்சூடி புகழ் கட்டி நாச்சூடி வணக்கங்கள் கையேந்தி நாம் அங்கே செல்வோமா. பூச்சூடி புகழ் தட்டி நாச்சுடி வணக்கங்கள் கையேந்தி நாம் அங்கே செல்வோமா. வீராவில் குங்குமத்தை
மீனாட்சி குங்குமத்தை
மதுரை மீனாவில் குங்குமத்தை நாடாட வேண்டும் என்று பாலோட தேனோட மையல் கொண்டு செல்வோமா. ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா, ஊர்கோலம் போவோமா, உள்ளம் அங்கே ஓடுதம்மா. பால்வண்ணம் பழத்தட்டு தேனினும் மனப்பெண்ணின் தாய் தந்து சீராக காணோமா. பால்வண்ணோ பழத்தட்டும் தேன் என்னும் மனப்பெண்ணின் தாய் தந்து சீராக காணோமா. ஊராரின் சன்னதியில்
புராணி சன்னதியில்
இந்த ஊராரின் சன்னதியில் ஒன்றாக சேரும் என்று தாயெல்லாம் செய்யென்றும் நெஞ்சம் ஒன்று
ஆகாய பந்தலிலே
ஊஞ்சலாடுதம்மா, ஊர்கோலம் போவோமா, உள்ளம் அங்கே ஓடுதம்மா. பாடிக்கொண்டிருக்கல, பேசிக் கொண்டிருக்கல, காலத்தையும் நேரத்தை வீணாக்கி கூட கொடுப்பதற்காக நாரத முனிவர் சொன்னது போல வேடர புறப்பட்டு வந்திருக்கிறோம். வள்ளியோட தொண்டையை மட்டும் கேட்டிருக்கிறோம், குரலை கேட்டிருக்கிறோம். இந்த பெண்ணை பார்க்கவே இல்லை. பெண்ணை பார்த்தா தொண்டையை அவளை இனிமை என்றால் என்ன என்ன வேணான்றியா இல்ல வேணுங்கிறியா? இதே ஒண்ணு சொல்லு. இப்படி இப்படின்னா போகாத போ, இதான் முன்ன சொல்லணும். அந்த வகையில இந்த பெண்ணை வரவேற்க வரவேற்கக்கூடிய எண்ணத்தோடு பாட சொல்றாரு. என்ன பாட்டு பாடணும் சொல்லு?
பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாடு.
சரி, பாட்டு பாட்டு வாங்க வாங்க. நாலரை பத்தி பத்து வாங்க. கொஞ்சம் இன்னல் அப்படி பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் என்னையே நீ போய் செய்தி சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவது கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
கொட்டுங்கிடி எங்கிருக்க, கோவை பழம் எங்கிருக்க,
குத்தங்கள் எங்க இருக்கு, போக பணம் அங்கிருக்கு.
தத்தி வரும் வெள்ளனையே நீ போய் செய்தி சொல்ல மாட்டாயோ? தத்தி வரும் வெள்ளனையே நீ போய் செய்தி சொல்ல மாட்டாயோ? கொட்டுங்கிளி இங்கிருக்க, நான் கோமை பணம் அங்கிருக்கே. தத்தி வரும் வெள்ளனையே நீ போய் செய்தி சொல்ல மாட்டாயோ? இளவாடம் தந்தாயே எலுமிச்சே கொடியாக என்றவள கைபிடிச்சு இரவெல்லாம் கண் முழிச்சு எனவள ஆசையில என் மனசே ஆடவிட்டேன் ஆடவிட்டேன் மச்சானே போடவிட்டு போடாடே போடவிட்டு போடாடே போடவிட்டு போடாடே. ஊரங்க தூங்கையிலே அங்கே ஒரு மூச்சு வாங்கையிலே,
ஊரங்கு தூங்கையிலே மூச்சு வாங்கையிலே,
இப்படி ஊரங்க தூங்கையிலே உள் மூச்சு வாங்கையிலே ஓசையிடும் பூங்காற்றே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு. ஓசையிடும் பூங்காற்றே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு. மின்னலாய் பகிரெடுத்து மேகமாய் சடை முடித்து பின்னலாய் சடை போட்டு என் மனச எடை போட்டு மீன் முடிக்க வந்தவனே நான் முடிக்க போனேனே. மையெழுதும் கண்ணாலே பொய்யெழுதி போராளே. ஆசைக்கு ஆசை வச்சேன், அப்புறம் தான் காதலிச்சேன்.
ஆசைக்கு ஆசை வச்சே அப்புறமா காதலிச்சே.
அவன் ஆசைக்கு ஆசை வச்சேன், அப்புறம் தான் காதலிச்சேன். ஓசையிடு பூங்காற்றே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு. ஓசையிடு பூங்காற்றே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு.
வாழைப்பூ திரையெடுத்து எண்ணெயிலே எடுத்து ஏழை மன குடிசையிலே ஏத்தி வச்சா ஒரு விளக்கு, ஏத்தி வச்ச கைகளிலே என் மனச நான் கொடுத்து நெஞ்ச மட்டும் வாங்கியிருக்க, நான் மட்டும் இங்க இருக்க, இன்னைக்கு நான் மட்டும் இங்க இருக்க, நான் மட்டும் இங்க இருக்க, தாமரையாமல் இருக்க, இங்கே சூரியன் நான் இருக்கே,
தாமரை அவன் இருக்கு, இங்க சூரியன் நான் இருக்கு.
தாமரையாமல் இருக்க, சூரியன் நான் இருக்கே. சாட்சி சொன்ன சந்திரனே நீ போய் செய்தி சொல்ல மாட்டாயோ, சாட்சி சொன்ன சந்திரனே நீ போய் செய்தி சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவது கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவது கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. நீ போய் தூது சொல்ல, நீ தூது சொல்ல, நீ தூது சொல்ல மாட்டாயோ. நீ தூது சொல்ல மாட்டாயோ. நீ தூது சொல்ல மாட்டாயோ. நீ தூது சொல்ல, நீ தூது சொல்ல மாட்டாயோ.